சாட்டை துரைமுருகன் மேல திருப்பரங்குன்றம் மதுரையில மனைவியை தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். அவர் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர், சட்டமன்ற தொகுதி வேட்பாளர், அவருடைய மனைவியை பேரை சொல்ல விரும்பல, தற்கொலை பண்ணி செத்து போயிட்டா. அன்றைக்கே கூப்பிட்டு விசாரிச்சிருக்கவன் அந்த சேட்டைக்காரனை பிடிச்சி, என்னடா குடும்பத்தில் இப்படி குழப்பம் வந்துட்டுன்னு இவர் போய் மலர் வளையம் வச்சு அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டார். இப்படியான நிலைகளை ஒரு வளரும் கட்சி, அதிகாரத்தை நோக்கி பயணிக்கிற கட்சி, அதிகாரத்துக்கு இந்த கட்சி வர வேண்டும் என்று மக்கள் விரும்பி வாக்களிக்கிற கட்சி, சின்னத்தை தேடி தேடி வாக்களிக்கிற மக்கள் வாக்களிக்கிற கட்சி எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் இல்லையா? இதெல்லாம் வந்து நான் ஒரு அன்புரையா ஒரு தோழமை உணர்வோடு நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், செந்தமிழன் சீமானின் தலைமை இந்த நாடு ஏற்க வேண்டும். எவ்வளவு பெரிய சீமான் மேல எவ்வளவு பெரிய புகார் வருது. விஜயலட்சுமி இப்ப அமைதியா இருக்கா, அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, இது எந்த நேரத்தில் வந்து குதிப்பான்னு தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ் தேசியத்தை இலக்காக கொண்டு இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை.